இன்னைக்கு வந்து வீடியோவில் நம்ம வந்து எதை பற்றி பேசலாம் அப்படின்னா, sixth lord in the seventh house, ஆறு கூடிய கிரகம் உங்கள் ஜாதகத்தில் வந்து ஏழாவது வீட்டில் இருந்துச்சுன்னா அப்படின்னா என்ன பலன்? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, மனைவிக்கு அல்லது கணவனுக்கு நோய்கள் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா கடன் வாங்கி தான் கல்யாணம் பண்ணுவீங்க. அந்த கடனை வந்து அடைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணை மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, இவங்க வந்து ரொம்ப வந்து ஒரு ஆர்கியூமெண்டட் ஸ்பௌஸ், வாக்குவாதம் செய்யக்கூடிய கணவன் அல்லது மனைவி உண்டாகும் அப்படின்னு வந்து ஆணித்தரமாக சொல்லிடலாம். இதுக்கு வந்து ரீசன் வந்து நான் என்னன்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செவன்த் ஹவுஸ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. செவன்த் ஹவுஸ் வந்து உங்களுடைய குவாலிட்டி ஆஃப் மேரேஜ், உங்களுடைய மேரேஜ் லைஃப், அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து எப்படிப்பட்ட கணவன் அல்லது மனைவி அமைவார்கள் அப்படின்றத வந்து சொல்லக்கூடிய ஒரு வீடு வந்து செவன்த் ஹவுஸ். ஸோ இந்த சிக்ஸ்த் ஹவுஸ் அப்படின்னா என்ன? ஆறாவது வீடு. ஆறாவது வீடு அப்படி வந்து செவன்த் ஹவுஸ்க்கு லாஸாக இருக்க வீடு. ஸோ சிக்ஸ்த் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய loss of marriage, divorce, court cases, வம்பு தும்பு வழக்கு, வாக்குவாதம், கடன், நோய், இந்த மாதிரி விஷயங்களை வந்து குறிக்கக்கூடிய வீடு வந்து ஆறாவது வீடு, சிக்ஸ்த் ஹவுஸ். ஸோ இந்த சிக்ஸ்த் லார்டு போய் செவன்த் ஹவுஸில் உட்காந்துருச்சு அப்படின்னா இவங்களுக்கு வந்து மேரேஜ் லைஃபே வந்து ஒரு கேள்விக்குறியாக மாறிவிடுகிறது அப்படின்னு சொல்லிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஏழாவது வீடு வந்து உங்களுடைய மனைவி. ஸோ 6 கூடி 6 வந்து நோய். ஸோ நோய் வந்து மனைவி ஸ்தானத்தில் உட்காரும்போது உங்களுடைய மனைவிக்கு நோய் இருக்கும் அப்படின்னு வந்து ஓப்பனாக சொல்லிடலாம். அதே மாதிரி திருமணத்துக்கு பிறகு நீங்களும் வந்து நோய் வாய்ப்படக்கூடிய அமைப்புகள் உருவாகிவிடும். எல்லாருக்குமே அப்படியா அப்படின்னா இது வந்து பொது பலன்தான். இருந்தாலும் வந்து அந்த கிரகம் வந்து 6 கூடிய கிரகம் வந்து எந்த கிரகம், 7 கூடிய வீட்டில் எந்த நட்சத்திரத்தில் நிற்குது, இந்த 7 கூடிய வீட்டு அதிபதி எந்த வீட்டில் இருக்காரு, எந்த நட்சத்திரத்தில் இருக்காரு, அதை வந்து கரெக்டாக வந்து ஆராய்ச்சி பண்ணிங்க அப்படின்னா ரிசல்ட்ஸ் வந்து துல்லியமாக கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம். அதே மாதிரி திருமணம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கடன் வாங்கி தான் கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஒருவேளை 6 கூடிய கிரகம் வந்து சுக்கிரனாக அமைந்து விட்டால் நீங்கள் ஆணாக இருந்தீங்கன்னா மனைவி வந்து கடன் வாங்கி திருமணம் பண்ணிப்பாங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ மனைவி வந்து அப்புறம் திருமணத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா இருங்க இல்லைங்களா, அதுக்கப்புறம் நீங்களே வந்து அந்த கடனை அடைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவீங்க. அந்த மாதிரி விஷயம்லாம் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ஸோ கடன் வாங்கி திருமணம், கடனால் திருமணத்துக்கு அப்புறம் நிறைய பிரச்சனை அப்படின்னு சொல்லிடலாம். அதே மாதிரி சிக்ஸ்த் ஹவுஸ் வந்து வாக்குவாதத்துக்கு உண்டான ஒரு வீடு, ஆர்கியூமெண்ட்ஸ் அதிகமான ஒரு வம்பு தும்பு வழக்குகள். அதனால வந்து மனைவி கூட திருமண வாழ்க்கையில வந்து சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். உங்களுக்கு மனைவியோ இல்லை கணவனோ இருந்தாங்கன்னா அவங்க வந்து அதிகமாக அவங்க கூட வாக்குவாதம் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் அப்படின்னு வந்து ஆணித்தரமாக சொல்லிடலாம். ஸோ இதுக்கு வந்து என்ன அப்படின்னா, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா sixth lord in seventh house இல்லை seventh lord in sixth house இந்த மாதிரி வந்து இருந்தது அப்படின்னாவே இவங்களுக்கு வந்து செகண்ட் மேரேஜ் லைஃப் வந்து ரொம்ப நல்லதாக அமைஞ்சிறதை வந்து நான் வந்து பார்த்துருக்கேன். இருந்தாலும் வந்து ஃபர்ஸ்ட் மேரேஜ் வந்து இதனால் வந்து நான் டைவர்ஸ் பண்ணிடணுமா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகலாம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஆறுக்குடிய வக்ர கிரக நிலைகள் வந்து சரியாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ முக்கியமாகவே பார்த்தீங்கன்னா இந்த 6 தான் வந்து ஆறாவது வீடு தான் வந்து எதிரி, நோய், அப்புறம் கடன். ஸோ இந்த ஆறு கூடிய கிரகம் வந்து எந்த வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாலும் அந்த வீட்டோட காரகத்துவங்களை கண்டிப்பாக பாதிக்கும். ஆனால் ஆறு கூடிய கிரகம் வந்து அஞ்சாவது வீட்டில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஆறாவது வீட்டுக்கு அஞ்சாவது வீடு வந்து லாஸ். ஸோ லாஸில் போய் இருக்கிறதால ஸோ இந்த ஆறு கூடிய கிரகம் வந்து செயலிழந்தது. ஸோ இவங்களுக்கு வந்து பாதிப்பு அதிகமாக இருக்காது. ஒருவேளை ஆறு கூடிய கிரகம் வந்து 8ல் மறைஞ்சா கூட அந்த மாதிரி வந்து பாதிப்பு அதிகமாக இருக்காது. ஆறு கூடிய கிரகம் வந்து 12ல் மறைஞ்சாலும் அந்த மாதிரி வந்து பாதிப்புகள் அதிகமாக இருக்காது அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ இதை வந்து நிவர்த்தி செய்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயினாகவே வந்து இந்த எதிரிகள் தொல்லை, கடன் தொல்லை, நோய் தொல்லை இதெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கு ஒரே தெய்வம் பார்த்தீங்கன்னா கால பைரவர். கால பைரவர் வந்து நீங்கள் வந்து தேய்பிறை அஷ்டமி இல்லைன்னா வளர்பிறை அஷ்டமி இந்த 2 நாட்களில் வந்து பூஜை செய்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லிடலாம். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து தெரு நாய்க்கு வந்து அதுக்கு மனசு நோகாமல் அதை வந்து வீட்டுக்கு வந்து வர வச்சு விருந்து வைங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை வந்து நீங்கிடும். நான் இப்படி சொல்கிறேன்னே விருந்து வைங்கன்னா, இப்போ வந்து வீட்டில் உங்கள் சொந்தக்காரங்க கூப்பிட்றீங்க, விருந்து வைக்கிறீங்க, அது வேறங்க. அதனால் வந்து ஒரு ஜீவராசி கஷ்டப்படுது தெருவில் அப்படின்னும் போது அதை வந்து வீட்டுக்கு உள்ள நடு வீட்டில் கூப்பிட்டு வந்து விருந்து வைக்க சொல்லலை. அட்லீஸ்ட் நீங்கள் தெருவுலேயே போயிட்டு உங்களால் முடிஞ்ச வந்து சோறு, சப்பாத்தி, ஏதோ ஒரு தானியம், அட்லீஸ்ட் பிஸ்கெட், நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டை வந்து அதுக்கு வந்து வச்சிங்க அப்படின்னா இந்த தோஷங்கள் வந்து விலகும் அப்படின்னு சொல்லிடலாம். ஃபுல்லாக சரியாகுமா அப்படின்னா அது வந்து உங்கள் ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணாதான் தெரியும். பாருங்கள், உங்கள் ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். SIXTH Lord இந்த 7th house இல்லைனா 7th Lord இந்த SIXTH house இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து லைஃப் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு வந்து கமெண்ட்டில் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் நியூ அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வேணும்னா WhatsApp பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். குருவே சரணம்.